நாம் இப்போ ஜாங்கிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நந்தி உளுந்து எடுத்துக்கணும். ஜாங்கிரிக்குன்னு தனியாக விற்கிது. அந்த நந்தி உளுந்தை வாங்கி நல்லா ஒரு 2 மணி நேரம், ஒரு அரை கிலோ உளுந்து எடுத்திங்கன்னா அந்த அரை கிலோ உளுந்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு, அதுக்கப்புறம் கிரைண்டரில் நல்லா வந்து நைஸாக ஆட்டிக்கணும். ஆட்டிட்டு அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு அரை கிலோவுக்கு, அரை கிலோ உளுந்துக்கு ஒரு 100 கார்ன்ஃப்ளவர் மாவு போடணும். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு அதிலே மிக்ஸ் பண்ணி விடணும். கிரைண்டர்லேயே அப்படியே கட்டி விடாமல் அப்படியே நல்லா அரைக்கணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கடலை மாவு கொஞ்சம் கொஞ்சம் கையில் அள்ளி போட்டோம்னா ஒரு 50 கிராம் போல் போட்டோம்னா அதையும் மிக்ஸ் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் கலரு நம்ம வந்து ஜாங்கிரிக்கு போடுற அந்த ரெட் கலரை போட்டு அதையும் நல்லா அளவாக போடணும். ரொம்ப சிகப்பாயிடும். நம்ம கலருக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கணும். போட்டுட்டு எண்ணெயை காய வச்சு இந்த மாதிரி பால் கவரில் வச்சு புழிஞ்சி விடணும். புழிஞ்சி விட்டுட்டு இந்த சைடு இன்னொரு அடுப்பில் நம்ம எண்ணெய் ஜீரா காய்ச்சணும். ஜீரா வந்து 3 கிலோ சர்க்கரை, 3 கிலோ சர்க்கரை ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். அந்த சர்க்கரையை முன்னாடியே காய்ச்சி வச்சுட்டு, காய்ச்சி இறக்கி வச்சுட்டு, இந்த ஜாங்கிரி வெந்துட்டுருக்க ஜாங்கிரி அப்படியே சூடோடு அள்ளி போட்டு அமுத்தி விட்டு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஊற விடணும். ஊற விட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஒரு ஸ்ட்ரெயினரில் வச்சு வடிகட்டி வச்சிடணும் அந்த ஜாங்கிரியை. அது மாதிரி வச்சிட்டோம்னா அந்த ஜாங்கிரி நமக்கு ரெடி ஆயிரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நியூ நியூ அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அப்டேட்டில் வரும். நல்ல சுவையான ஜாங்கிரி ரெடி ஆயிடுச்சு.